கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு, சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவனுடைய ஆலோசனையை அலட்சியம் பண்ணினீர்கள். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார் என்று. சிறுமைப்பட்டவன் அதாவது பலமற்ற, சக்தியற்ற, மேலும் தரித்திர நிலையில் உள்ள ஒருவன். நீதிமொழிகள் புஸ்தகத்தின் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் மிக அழகாக கூறப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், சத்துவமற்ற ஜந்துவாய் இருந்தும் தங்கள் வீட்டை கன்மலையிலே தோண்டி வைக்கும் குழி முயல்கள். முயல்கள் கோழை மிருகங்களில் ஒன்றாக பொதுவாக அழைக்கப்படுகிறது. அவைகள் சத்துவமற்றவைகள். முயல்கள் தங்கள் பாதுகாப்புக்காக மற்ற மிருகங்களைப் போல பலமுள்ள கொம்பு, கூர்மையுள்ள நகங்கள், கூர்மையான பற்கள் அல்லது எதிரிகளை உதைக்கத்தக்க பலமான கால்கள் அவைகளுக்கு இல்லை. துரதிருஷ்டவசமாக மனிதன் உட்பட எல்லா மிருக ஜீவன்களும் அவைகளுக்கு எதிரிகளாய் இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் கூட முயல்கள் ஒரு புத்திசாலியான உயிரினமாய் இருக்கிறது. அவைகள் தங்கள் குழி, அதாவது வீட்டை கன்மலையின் மேல் தோண்டி வைக்கும். ஒருவேளை சத்ரு அவைகளை பின்தொடரும் போது முயல்கள் அவைகளை எதிர்த்து சண்டை போட முயற்சிக்கிறதில்லை. ஆபத்து நிலவும் போதே அவைகள் ஓடிப்போய் கன்மலையில் தோண்டி வைத்த தன் வீட்டில் சென்று ஒளிந்துவிடும். ஒரு முறை முயல் தன்னுடைய கன்மலையின் குழியில் நுழைந்து விட்டால் பின்னர் சிங்கமோ புலியோ அதை தொடக்கூட முடியாது. ஆம், எப்படி முயல்கள் கன்மலையில் பாதுகாப்பாயிருக்கிறதோ அப்படியே நீதிமானும் ஆண்டவருக்குள் பாதுகாப்பாயிருக்கிறான். கிறிஸ்துவே அவர்களுடைய கன்மலை என்று வேதவசனம் கூறுகிறது. மனுக்குலத்தின் பாவத்தின் காரணம் வந்த ஆவிக்குரிய மரணத்திலிருந்து அவர்களை காப்பாற்றும்படிக்கு குற்றமற்ற மாசற்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தை சிந்தினார். எப்பொழுது அவர் சிலுவையில் மரித்தாரோ அப்பொழுது அவருடைய மரணத்தை உறுதிப்படுத்தும் விதமாக ஒரு போர் சேவகன் அவருடைய விலாவில் ஈட்டியால் குத்தினான். அப்படி ஏன் நடந்தது? அந்த ஈட்டியானது அவருடைய விலாவில் கீழிருந்து மேற்புறமாக அவருடைய இருதயம் வரை ஏன் குத்தப்பட்டது? அது ஏனென்றால் அவருடைய இருதயத்தின் அருகில் இடம் உண்டாகும்படியாக. அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் கன்மலையில் நமக்கு ஒரு அடைக்கலமான இடம் கிடைத்திருக்கிறது. யாரெல்லாம் அவருடைய மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் பாவம், சாத்தான், மேலும் நித்தியமான மரணம் இவைகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. பிரியமானவர்களே, நீங்களும் இந்த கன்மலையாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் அடைக்கலம் பெறும்படிக்கு ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.